அப்ப உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் மலாய் ஸ்கூல்ல போடுங்க, ஓதிக்கிட்டு இருப்பாங்கல்ல காலையிலே, அந்த ஸ்கூல்ல அங்க போடுங்க. இது வந்து உள்ளூர்மித்தனம், காலைல வர்றது எவ்வளவு அசிங்கமா சொல்ல முடியுமோ அது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு அது போய் சேரும். ஆனா நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். தமிழனுக்கு தமிழனுக்கு இதுதாங்க வேலை. தமிழரா பிறந்து இந்தியர்களா இருந்தாலும் இதுதான் அந்த அசிங்க கெட்ட வேலைகளை நம்ம மாதிரிலாம் மேலும் நீடூடி நீங்களே இருங்க தலைவரா, சிறப்பா வழங்கும் திராவிடர். அந்த கஞ்சா பாட்டிக்கு கரெக்டா நல்லா ஒத்து பிபி ஊதுறீங்க. உங்களோட இயக்கன்றது மட்டும் புரிஞ்சுக்கிச்சு.
இந்த ஓசி சோறு திருட்டு திராவிட தீக்கா கும்பல்கள் மலேசியாவில் வாழக்கூடிய இந்து தமிழர்கள் மீதும் இந்து பள்ளிகள் மீதும் ஒரு மலேசியா கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை என்னன்னு கேட்டிங்கன்னா வயிறு எரியும் அந்த அளவுக்கு இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் இங்கே சீரழிச்சது இல்லாமல் இப்போ மலேசியாவில் வாழக்கூடிய தமிழர்களுடைய நிம்மதியை கெடுக்க திட்டம் திட்டம் போட்டிருக்கு இந்த திராவிட தீக்கா கும்பல். மலேசியா கவர்மெண்ட்டுக்கிட்ட இந்த திராவிட கும்பல்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்து ஸ்கூலில் மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை போன்றவைகளை தடை செய்ய வேண்டும், முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க இந்த திருட்டு திராவிட கும்பல்கள். அதற்கு அங்கே வாழக்கூடிய ஒரு தமிழ் பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நபருக்கு ஃபோன் போட்டு கிழி கிழின்னு கிச்சிருக்காங்க ஒட்டுமொத்த திராவிடத்தையும். தமிழ்நாட்டில் வச்சுக்கோ வேலையை, இங்கே வச்சுக்கிட்டா அறுத்து போடுவோம் அறுத்து என்று தகாத வார்த்தைகள்னு சொல்ல முடியாது, கரெக்டான வார்த்தை தான் அது. இன்னும் கஞ்சா பார்ட்டி என்றெல்லாம் பேசி ஒட்டுமொத்த திராவிடத்தையும் இங்கே உள்ள திராவிட கும்பலையும் ஒட்டு கிழியும் கிச்சிருக்காங்க. அந்த ஆடியோவை பாருங்கள்.
நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் பண்பாடு புரியுதுங்களா? அதையே நீங்க வந்து கவர்மெண்ட்க்கு ப்ரொபோஸ் பண்றீங்க, வலியுறுத்துறீங்க. இந்த மாதிரி எந்த பூஜைகளும் நடக்க கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல அது தவறா புரிஞ்சிருக்கீங்க, தவறா புரிஞ்சிருக்கீங்க. நான் உங்களுக்கு
சரி, நீங்க அது அதே நீங்க தப்பு இல்லைன்னாலும் நீங்க உங்களோட ஸ்டேட்மெண்ட் திருப்பி போய் பாருங்க, Facebookல என்ன போட்டிருக்கீங்கன்னு.
இல்ல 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 உங்களுக்கு
உங்களோட பேஜ்ல தான் நான் எடுத்து உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பியிருக்கேன், டியூரிங் the teaching hours. ஆனா தமிழ் பள்ளியில வெள்ளிக்கிழமை காலையில ஒரு நீங்க மலாய் ஸ்கூல்ல போய் பாத்திருக்கீங்களா என்ன நடக்குதுன்னு? நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பவா? என்னோட கொண்டோல இருந்து ஒரு மலாய் ஸ்கூலு காலையில ஏழரை மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் நாஷீட்ல இருந்து பாடி வெள்ளிக்கிழமை அவனுங்க பாட்டுக்கு டோவா ஸ்லாமாட்ல இருந்து என்னென்னமோ அந்த அல்குரான் வார்த்தை வர்சஸ் ஹதீஸ்னு அப்படியே ஒன் ஹவருக்கு மேலேயே தாண்டி போய்கிட்டு இருக்குது. I'm talking about ஸ்கோலா கபங்சான், புரியுதுங்களா? மலாய் பள்ளி, அந்த மலாய் பள்ளியில இப்ப நம்ம தமிழ் மாணவர்களும் இருப்பாங்க, கிறிஸ்துவ மாணவர்களும் இருப்பாங்களா இல்லையா? அப்ப அந்த இந்த மாதிரி ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களே வெள்ளிக்கிழமை ஒரு அரசாங்க பள்ளியில. இப்ப இந்த மாணவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்துல?
அதை நான் பார்க்க
இவ்வளவும் நடக்கும் போது அதெல்லாம் உங்க கண்ணுக்கு காது கெட்டல. ஆனா தமிழ் பள்ளியில இது ஏன் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? உங்க என்ஜிஓக்கு வேற ப்ரோக்ராமே கிடையாதா? இல்ல பெரியார் கொள்கைன்னா இப்படிதான் கொண்டுட்டு போய் எல்லா தமிழ் பள்ளி தமிழ் மாணவரும் இப்ப எல்லா போய் நோண்டுவீங்களா?
யார் சொன்னது?
சனாதனத்தை அழிக்கணும்னு ஒரு குறிக்கோளா திராவிடர் கழகம் அது ஊர்ல இருக்கிற கஞ்சா பாட்டியை நீங்க ஃபாலோ பண்றீங்களா மலேசியால?
கஞ்சா பாட்டியா?
ஆமா, அது கஞ்சா பாட்டி தாங்க திராவிடம், புரியுதுங்களா?
ஓ ஓ ஓ சரி சரி
திராவிட கஞ்சா பாட்டி தான் அது. நீங்க வேணா தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிங்க, அது கஞ்சா பாட்டி தான், புரியுதுங்களா?
சரி. நீங்க நீங்க இல்ல நீங்க சொல்ற மாதிரி நான் நீங்க சொல்ற மாதிரி நான் பேசி பேசலாம். எங்களுக்கு அந்த வேலை இல்லை, எங்களுக்கு அந்த வேலை இல்லை, எங்களுக்கு அந்த வேலை
புரியுது இல்ல இல்ல இப்ப எனக்கு வந்து அதெல்லாம் கிடையாது, எனக்கு அதெல்லாம் இல்ல. தமிழ் ஸ்கூல்ல ஏன் நீங்க போய் நோண்டுறீங்க? அதுதான் என்னோட கேள்வி. ஏன் தமிழ் ஸ்கூல்ல போய் நோண்டுறீங்க?
என்ன பண்ணணும்?
ஏன் இந்த பூஜைகள்ல நடக்க கூடாதுன்னு வலியுறுத்துறோம்? இல்ல நாங்க
கற்றல் கற்றல் கற்பித்தல்ல என்னென்ன நடக்கணும் அதான் நடக்கணும். அரசாங்கம் சொன்னது நடக்கணும். அதான் நான் சொன்னோம்.
சரி, நீங்க ஏங்க போய் இப்ப கற்பல் கற்பித்தல் மலாய் ஸ்கூல்ல நடக்கும் போது உங்க காது வாய்க்கலாம் செவிக்கலாம் எதுவுமே எட்டலையா? இல்ல என்ன நடக்கலன்னு கண் அப்படி கொட்டாங்குச்சி உள்ள பூந்துகிட்டு இருந்த மாதிரி பேச சொல்றீங்களா?
தங்கச்சி இல்ல.
ஆமா, கொட்டாங்குச்சி உள்ள உள்ளவங்க தான் சொல்லுவாங்க அந்த உலகமே இருந்துருச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது வெளியில நடக்குதுன்னு,
சரி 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 சரி
மற்ற மத பள்ளிக்கூடங்களில் மத மாற்றமே நடக்குது. இந்துக்களை முஸ்லீமாக மாற்றுறான், கிறிஸ்தவமாக மாற்றுறான். அதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது, நாதி கிடையாது. ஆனால் தமிழர்கள் பள்ளிக்கூடம் மட்டும் உங்களை இழிச்சவாயா என்று சாட்டையால் அடித்தபடி இந்த நபரை கேட்கும் கேள்விதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தமிழனும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை விட்டு எங்கே போனாலும் தமிழனுக்கு முதல் எதிரி தமிழனாகவே இருக்கிறான் என்று ஆதங்கப்பட்டு ஆதங்கத்தோடு இந்த பெண்மணி பேசக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். அடுத்த முதல் எதிரியாக இருப்பவன் இந்த திராவிட கூட்டம். எங்கே போனாலும் தமிழனுடைய மயிரை பிடுங்க வேண்டியதே இந்த திராவிட கூட்டத்துக்கு வேலையாக இருக்குதுன்னு இந்த பெண்மணி பொறும்பி தள்ளியிருப்பாங்க. தொடர்ச்சியான அந்த ஆடியோவும் கேளுங்க.
வெளியில நடக்குதுன்னு.
சரி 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 உங்க
அந்த மாதிரி கழகத்துல இருக்கிறீங்களான்னு கேள்வி கேட்கிறேன்.
சரி சரி நாங்கெல்லாம் அப்படி இல்லை. நாங்க நாங்க செல்ற செய்யறது இயக்க பணியை கழக
எப்படிங்க இயக்கம் வந்து ஒரு தமிழ் பள்ளியை தான் போய் நோண்டுமா? தமிழர்களை தான் நோண்டுவீங்களா?
எங்க நோண்டு எங்க நோண்டணும்?
ஆஹ் இப்ப என்ன இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், எங்க நோண்டுனீங்கன்னு கேக்குறீங்க. நீங்க என்னங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க?
ஆ சரி சரி
நீங்க வேலை வெட்டி இல்லாம இந்த வேலையை ஏன் செஞ்சீங்க? உங்களுக்கு இயக்கத்துக்கு வேலை வெட்டி இல்லைன்னா பேசாம ஏதாவது பண்ணிட்டு போங்க.
சரி
இதையே போய் தமிழ் ஸ்கூல்ல இதெல்லாம் நடக்குதுன்னு என்ன கொடி காட்டுறீங்களா?
சரி
ஏற்கனவே என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன வெளிநாட்டுல இருக்கிறீங்களா?
சரி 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 சொல்லுங்க.
ஏன் அந்த வேலையை செய்யறீங்க நீங்க? இதற்கு நீங்க என்ன என்ன உங்களோட பதில் என்ன? நீங்க செஞ்சது சரியா?
நான் இப்ப நான் என்ன செஞ்சேன்ற அறிக்கை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். நான் என்ன
உங்க அறிக்கையை பத்தி நீங்க அதை இது பண்ணாதீங்க. ஆனா உங்க பேஜ்ல இருந்து நான் எடுத்திருக்கேன், பேஸ்புக் பேஜ் திராவிடர் கழக பேஜ்ல நாங்க இந்த மாதிரி சொல்லல. ஆனா பாட நேரத்துல வந்து பூஜைகள் அனுமதிக்கப்படக்கூடாது. எந்த ஸ்கூல்ல பாட நேரத்துல பூஜைகள் இருந்திருக்குது? நீங்க தமிழ் பள்ளியில இருந்து வந்திருக்கீங்களா?
இருக்கு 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 இருக்கு.
சரி, இருந்தாதான் உங்களுக்கு என்ன ஒரு தமிழ் இருக்கு, உங்களுக்கு எங்க என்னங்க பிரச்சனையா இருக்குது?
என் பிள்ளைங்க என் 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 பிள்ளைங்க தமிழ் படிக்கிறாங்க.
அப்ப உங்க பிள்ளைங்க கொண்டு போய் மலாய் ஸ்கூல்ல போடுங்க, ஓதிக்கிட்டு இருப்பாங்கல்ல காலையிலே, அந்த ஸ்கூல்ல அங்க போடுங்க.
சரி
அந்த இந்த தெய்வ வழிபாட்டு இது குறைஞ்சி போயிடுச்சு. ஒரு கோயில் ஒவ்வொரு தூரத்துக்கு நிக்குது. ஏன் இது வந்து ஒரு தமிழ் பள்ளியில ஆரம்பிச்சா என்ன பிரச்சனையா?
சரி, நல்லா தான் பேசுறீங்க, நல்லா இருக்கு பேசுறது. நீ சொல்றது கேட்கறது.
நீங்க நான் நல்லா பேசுறது நல்லா பேசுறது அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. ஆனா நீங்க செஞ்சது எந்த அளவுக்கு வந்து இது வந்து புல்லுருவித்தனம், கால்ல வர்றது, எவ்வளவு அசிங்கமா சொல்ல முடியுமோ அது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு அது போய் சேரும். ஆனா நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்.
சரி சொல்லுங்க.
தமிழனுக்கு தமிழனுக்கு இதுதாங்க வேலை. தமிழரா பிறந்து இந்தியர்களா இருந்தாலும் இதுதான் இந்த அசிங்க கெட்ட வேலைகளை நம்ம மாதிரி ஆளு, அதெல்லாம் நான் என்னெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன்.
ம்
உங்களை மாதிரி ஆளுங்க தாங்க சிறப்பா செய்வீங்க. எவ்வளவோ இருக்குதுங்க. ஜம்ரி வினோத், ரிதுவான் திங், ஃபிர்டோஸ், எங்கெங்க போனீங்க? உங்களோட வயசே நாங்க கேட்டது இல்லையே. எங்க போனீங்க? உங்களோட அறிக்கையெல்லாம் ஒண்ணுமே காணோம்.
சரி சரி, நீங்க
பள்ளியில தமிழ் ஒரு ஸ்கூல்ல போய் மதமே மாத்தலாம், பேரண்ட்ஸோட சம்மதம் தேவையில்லைன்னு கொண்டாந்து போடுறாங்களா? அப்ப எங்கெங்க போனீங்க? அது ஸ்கூல்ல தானே நடக்குது. எங்கெங்க போனீங்க நீங்க எல்லாம்? இருங்க, நான் இதை சும்மா விடுறது இல்ல. நீங்க பாருங்க, நீங்க இதற்கான இது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல வரும். இதெல்லாம் அசிங்க கட்டத்தனமான வேலைங்க. உங்க பிள்ளைங்களுக்கு அதாச்சும் கொண்டு மலாய் ஸ்கூல்ல போடுங்க, மதத்தை மாத்துங்க, சந்தோஷமா வாழுங்க. எங்க பிள்ளைங்க இப்படி படிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம், புரியுதுங்களா? மேலும் நீடூடி நீங்களே இருங்க தலைவரா, சிறப்பா வழங்கும் திராவிடர். அந்த கஞ்சா பாட்டிக்கு கரெக்டா நல்லா ஒத்து பிபி ஊதுறீங்க. உங்களோட இயக்கன்றது மட்டும் புரிஞ்சுக்கிச்சு. ரொம்ப அசிங்கமா நடந்துக்கிட்டீங்க சார். எனக்கும் பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, தமிழ் பள்ளியில வளர்ந்து வந்தவங்க தான். யாருமே அசிங்க கட்டத்தனமா வாழ்க்கையெல்லாம் ஓட்டல, நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க சமுதாயத்துல.
முக்கியமாக இந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆல் தமிழ் ஸ்கூல்ஸ், அதாவது மலேசியாவில் உள்ள ஆல் ஹிந்து தமிழ் ஸ்கூல்களை உடனடியாக அரசு தலையிட்டு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அனைத்தையும் தடை செய்ய வேண்டும். இதை கண்காணித்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று இந்த திராவிட கும்பல்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. என்ன ஜென்மம் பாருங்கள் இந்த திராவிட கும்பலுடைய எண்ணங்கள். எங்கே போனாலும் தமிழர்களுடையும் தமிழர் கலாச்சாரத்தையும் அழிக்க வேண்டும், இதுதான் முதல் குறிக்கோளாகவே அலைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தெலுங்கு திராவிட கொல்ட்டி கும்பல்கள்.